Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம அரிசியை வச்சு எப்படி ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பன்னீர் ரெசிபி வீட்டிலையே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இனிமேல் கடையில் அதிக காசு கொடுத்து பன்னீரே வாங்க மாட்டீங்க. இந்த டிப்ஸ் கூடவே இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் நான் வந்து அரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண அரிசியை இப்போ நான் குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு அதையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரை டம்ளர் அரிசி எடுத்திருந்ததுனால அதே டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க அரிசிக்கும் உருளைக்கிழங்குக்கும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். நம்மளோட அரிசியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட சாதமும் உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கரெக்டான அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து வரும். இப்போ சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சாதத்தை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்ம அரை டம்ளர் வந்து காய்ச்சின பால் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூளும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பால் ஆட் பண்ண கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிருச்சு. அரைச்சதுக்கப்புறம் நம்மளோட சாதம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். திக்னஸும் இது ஓகே. இப்போது இது கூடவே நம்ம அரை டம்ளர் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சாதம் வேக வைக்கும் போதே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு பத்தலை அப்படின்னா இப்போ கூட நீங்கள் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியை ஒரு வாட்டி ஓட விட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட கார்ன்ஃப்ளவர் மாவும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா தட்டு இல்லாததுனால இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் வந்து நம்மளோட சாதம் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி பார்ச்மெண்ட் ஷீட்டை ஃபஸ்ட்டு அந்த கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கு மேலே நான் வந்து அந்த பேட்டரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்ச்மெண்ட் ஷீட் போடலை அப்படின்னா ஜஸ்ட் அந்த கிண்ணத்தில் வந்து சுற்றி நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சரை அதில் ஊற்றி விட்டுருங்க. நம்ம ஊற்றின மிக்சரை வந்து கரெக்டாக லெவல் பண்ணுறதுக்காக கிண்ணத்தை ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி தரையில் தட்டிக்கோங்க. நான் வந்து இப்போது குக்கரில் தான் ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். அதனால குக்கரில் ஃபஸ்ட்டு தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் தட்டு வச்சுக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே நம்மளோட கிண்ணத்தை வைக்கிறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குங்கிறதுனால. கிண்ணத்தை உள்ளே வச்சதுக்கப்புறமா ஸ்டீம்லேருந்து வர தண்ணி எதுவும் அந்த கிண்ணத்தில் படாமல் இருக்கணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம கிண்ணத்தை ஒரு சின்ன தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம குக்கரோட மூடி போட்டு விசில்லாம் போட வேணாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே நம்ம அதை ஸ்டீமில் விட்டுடலாம். அது ஸ்டீம் ஆகிற டைமில் நம்ம இன்னொரு சைடு கிரேவி ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் இந்த மாதிரி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி மேஷ் ஆனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா இருபது முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சீரகமாக ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள். நான் தனியாத்தூள்லேயே மஞ்சத்தூளும் சேர்த்து அரைச்சதுனால நான் எக்ஸ்ட்ராவாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணலை. நீங்கள் வேணும்னா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம இதை தட்டு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து எயிட் மினிட்ஸ் வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீமில் வச்சுருந்த பன்னீர் நல்லாவே குக் ஆகிருக்கும். ஸோ நம்ம குக்கரோட தட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே இருக்க கிண்ணத்தை வெளியில் எடுத்துடலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பட்டர் பேப்பரை கிண்ணத்துலேருந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பர்பான பன்னீர் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம பட்டர் பேப்பரை பிச்சு எடுத்துடலாம். இப்போது இதை நம்ம ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஜென்ரலாக பன்னீர் பார்த்திங்கன்னா க்யூப் க்யூபாக தான் இருக்கும். ஸோ நம்ம இதை க்யூப் ஷேப்பில் வந்து கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்ம வெறும் சாதத்தையும் கார்ன்ஃப்ளவரையும் வச்சு செஞ்சோன்னா நமக்கு சாஃப்டாக கிடைக்காது, ரப்பரியாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரேவியும் ரெடி ஆகிருக்கும். இப்போ தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணின பன்னீரை ஒவ்வொன்றா அந்த கிரேவியில் போட்டுக்கலாம். இப்போ அந்த கிரேவியில் இருக்க மசாலா எல்லாம் அந்த பன்னீருக்குள்ளே இறங்குறதுக்காக திரும்பவும் ஒரு தட்டு போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம தட்டை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், அந்த மசால் எல்லாமே பன்னீரில் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்போவும் ஒரே மாதிரி பாலில் செய்கிற பன்னீரே சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செலவு கம்மியாக நம்ம வீட்டில் இருக்க அரிசி உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் சாதம், தோசை, இட்லி, சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் காம்பினேஷனில் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து குக்கரில் அளவு தண்ணி ஊற்றி சமைச்ச சாதத்தை சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அது ஹெல்த்தி கிடையாதுன்னு. ஸோ கஞ்சி வடித்து தான் சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க, அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இன்றைக்கி நம்ம குக்கர்லேயே எப்படி கஞ்சி வடித்து சாதம் செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ அரிசியை நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணினா கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம சாதத்தை வடிக்க தான் போகிறோம். இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுடலாம். அப்போ தான் நம்ம குக்கரில் வைக்கும்போது நம்மளோட சாப்பாடு சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ ஒரு குக்கரில் கால்வாசி தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம அரிசி வச்சுருக்க கிண்ணத்தை உள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுட்டு கரெக்டாக ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரிசியை ஊற வச்சுருக்கிறதுனால நம்மளோட சாதம் ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் அரிசியை குக்கரில் வச்சுட்டு விசில் போடும்போது பாருங்கள், வெறும் அந்த தண்ணி மட்டும்தான் வரும், உங்களுக்கு கஞ்சி கொஞ்சம் கூட மூடியில் வராது. ஸோ உங்களுக்கும் குக்கர் வாஷ் பண்ணுற வேலை ரொம்பவே ஈஸி. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட சாதம் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம உள்ளே இருக்க கிண்ணத்தை வெளியில் எடுத்துடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த சாதத்தில் வந்து கஞ்சி தண்ணி அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு தட்டை வச்சு கஞ்சி தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். கஞ்சி வடித்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட சாதம் நல்லாவே உதிரி உதிரியாக இருக்குது. நார்மல் கிண்ணத்தில் நம்ம அரிசியை வச்சு வடித்த சாதம் செய்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். பட் நம்ம இன்றைக்கி குக்கர்லேயே ரொம்ப சீக்கிரத்தில் வடித்த சாதம் செஞ்சிட்டோம். ஸோ நீங்களும் இனிமேல் வடித்த சாதம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குக்கர்லேயே செஞ்சு பாருங்கள். உங்களோட கேஸும் மிச்சமாகும், உங்களோட டைமும் மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கஞ்சி வடித்து நீங்கள் சாதம் செஞ்சு சாப்பிடும்போது உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே செல்லோ டேப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டைமும் நம்ம யூஸ் பண்ணும்போதும் அதோட எண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி சுற்றி சுற்றி தேய்ச்சி தேய்ச்சி பார்த்து தான் கண்டுபிடிப்போம். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்க ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. எப்போவுமே செல்லோ டேப் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதோட எண்டில் இந்த மாதிரி ஊக்கை வச்சு ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு நெக்ஸ்ட் டைம் செல்லோ டேப்பை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டைமும் நீங்கள் செல்லோ டேப்பை கட் பண்ணுறதுக்கு நீங்கள் கத்தியோ சிசரோ தேடிட்டு இருக்க வேணாம். ஜஸ்ட் அந்த ஊக்கை வச்சு செல்லோ டேப்போட நடுவில் இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு கீறி விட்டிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த செல்லோ டேப் வந்து கட் ஆகிடும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.